யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தா, நீங்களும் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். அப்போ பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற முடியுமா? பரிசுத்த ஆவியினால் அவர் கொடுக்குறாரு. அதான் இதில் அது விளக்கம் தெரியல அதுக்கு.
இந்த கேள்வி நாம் சிந்தித்த விஷயத்தோடு தொடர்பற்ற ஒரு கேள்வி அப்படித்தான் சொல்லணும். ஏனென்றால் நாம் தண்ணீர் ஞானஸ்நானத்தை பற்றி தான் பேசிக்கொண்டிருந்தோம். பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தை பற்றி நாம் பேசவில்லை. ஆனால் பரிசுத்தாவியின் ஞானஸ்நானம் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வேத புஸ்தகம் சொல்லுகிற மிக முக்கியமான சத்தியங்களில் ஒன்று. இதை ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கிறேன், அப்ப நீங்க புரிஞ்சுக்கிடுவீங்க. சபைக்கு எத்தனை ஞானஸ்நானம்? ஒரு விசுவாசிக்கு சபைக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு இருக்கிற ஞானஸ்நானம் எத்தனை? ஏன்ட்ட கேட்குறீங்க? நான் தான் கேள்வி கேட்டேன் எத்தனைன்னு. ஒன்று. அதுக்கு ஆதாரம் ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம் அப்படின்னு வருது. அப்போ ஒரே ஞானஸ்நானம் அப்படிங்கிறது நமக்கு வேதத்திலிருந்து தெளிவா தெரியுது. அது எந்த ஞானஸ்நானம்னு சொல்லலை, ஒரே ஞானஸ்நானம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கு. இப்ப நமக்கு சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த ஒரே ஞானஸ்நானம்னு சொல்றது பரிசுத்தாவியின் ஞானஸ்நானமா அல்லது தண்ணீரினால் கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. சரி, இந்த ரெண்டு கேள்விகளையும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுவோம். இது பரிசுத்தாவியின் ஞானஸ்நானம் தான், அதைத்தான் ஒரே ஞானஸ்நானம்னு சொல்லியிருக்கு அப்படின்னு பதில் சொன்னா, அப்ப தண்ணீர் ஞானஸ்நானம் முக்கியம் இல்லையா? அது அவசியம் இல்லையா? அது அப்படியே வேண்டான்னு ஒதுக்கிடலாமா? முடியாதுல்ல. ஏனென்றால் கர்த்தருடைய கட்டளை இருக்கிறது, அப்போஸ்தலர்களுடைய உபதேசம் இருக்கிறது, ஆதி முதல் திருச்சபை கடைபிடித்து வந்த வழக்கம் இருக்கிறது. இத்தனையும் இருக்கும்போது தண்ணீர் ஞானஸ்நானம் முக்கியம் இல்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓ ஆமா, இல்லை அப்படித்தான். அப்போ தண்ணீர் ஞானஸ்நானம்னே வச்சுக்கலாம். அந்த ஒரே ஞானஸ்நானம் அப்படிங்கிறது தண்ணீர் ஞானஸ்நானம்னு வச்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே தலைகீழ மாறிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தை பற்றி சொல்லி இருக்கிற வசன போதனை யோவான் ஸ்நானன் அதை பற்றி முன்னறிவித்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதை பற்றி முன்னறிவித்திருக்கிறார். பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் நடந்த ஒரு வரலாற்று சம்பவமாக குறிப்பிட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 11ஆம் அதிகாரத்தில் பேதுரு அப்போஸ்தலன் கொர்நேலியு வீட்டில் நடந்த சம்பவத்தை, 10ஆம் அதிகாரத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடும்போது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்று அவர்கள் அயல் மொழிகளிலே பேசின போது கர்த்தர் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானத்தை பற்றி சொன்ன வாசனத்தை நினைவு கூர்ந்ததாக சொல்லுகிறார். அப்புறம் 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு உபதேசமான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இத்தனையும் இருக்கும்போது அப்ப அது பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் தான் அப்படின்னு பொருள் எடுத்தா அப்ப தண்ணீர் ஞானஸ்நானம் முக்கியம் இல்லையா? இல்ல அப்படி பொருள் எடுத்தா அப்ப இது முக்கியம் இல்லையா? அப்ப இந்த ரெண்டு சிக்கலுக்கும் ரெண்டு சிக்கலே இல்லாமல் இதற்கு ஒரு தீர்வு காண்பது எப்படி? அப்படித்தான் அடுத்த கேள்வி வருகிறது. அதற்கு பதில் என்ன அப்படின்னு சிந்திக்கும் போது ரெண்டும் ஒன்னல்ல, ஞானஸ்நானம் என்பது ஒன்றுதான், அதிலே சந்தேகம் இல்லைதான். ஆனால் இந்த அது பரிசுத்தாவியின் ஞானஸ்நானமா தண்ணீரினால் கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானமா என்று கேட்டால் இரண்டும் அதிலே உட்படும். அந்த ஒரே ஞானஸ்நானத்தில் அதை எப்படி சொல்லலாம் என்று கேட்டால், ஒன்று நிழல், இன்னொன்று நிஜம். ஒன்று நிழல், இன்னொன்று நிஜம். இப்போ நான் இந்த இடத்துல நிக்கிறேன், நீங்க எல்லாம் என்னை பார்க்குறீங்க. இதுக்கு எனக்கு பக்கத்துல அல்லது எனக்கு ஆப்போசிட்ல எதிர்பக்கமாக அல்லது என் பக்கத்துல ஒரு நிலை கண்ணாடி ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. நிலை கண்ணாடி, என் உயரத்துக்கு ஆள் உயர கண்ணாடி ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்க என்னைய பார்த்து என்ன சொல்வீங்க? இது யாருன்னு கேட்டா என்ன சொல்வீங்க? பவுல் இம்மானுவேல்னு சொல்லுவீங்க, அப்படித்தானே? இது என் பக்கத்தில் இருக்கிற நிலை கண்ணாடியில, ஆள் உயர கண்ணாடியில என்னுடைய உருவம் தெரியுதுல்ல, அதை பார்த்து இது என்னதுன்னு கேட்டா, இது யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பாலிமானுவேல்னு தான் சொல்லுவீங்க. அப்போ என்னையும் நீங்க பாலிமானுவேல் தான் சொல்றீங்க. என்னுடைய உருவம் வந்து கண்ணாடியில பிரதிபலித்து காண்பிக்கப்படுகிறது, அந்த உருவம் தெரியுது, அதையும் நீங்க வந்து பாலிமானுவேல் தான் சொல்றீங்க.
அப்ப அது பாலிமானுவேலா அப்படின்னா ஆமாதான். இப்ப நான் பாலிமானுவேலா அப்படின்னா அதுவும் ஆமாதான். ஆனா அப்ப ரெண்டு பாலிமானுவேல்களா? இல்லை. ஒன்று நிஜம், யாரு? நிக்கிற நானு. இன்னொன்று என்னதுங்க? நிழல். அதுபோல ஞானஸ்நானம் என்பது ஒன்றுதான். ஒன்று நிஜம், இன்னொன்று அந்த நிஜத்தினுடைய நிழல் அல்லது நிழல் பொருள். அப்ப ஒரு கேள்வி, சாரி, இதுல எது நிஜம் எது நிழல் அப்படின்னு கேட்டா, தண்ணீரினால் கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானம் நிழல், பரிசுத்தாவியின் ஞானஸ்நானம் என்பது நிஜம். அதுதான் நிஜம். தண்ணீர் ஞானஸ்நானத்தை நாம் நிழல் அப்படின்னு சொல்றோம், பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தை நிஜம்னு சொல்றோம். நாம் பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத தண்ணீர் ஞானஸ்நானத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யறோம்? வெளி உலகத்திற்கு காண்பிக்கிறோம் அந்த அடையாள செயல் மூலமாக. ஆனால் இந்த பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிற இந்த அனுபவம் நமக்குள் ஆவது எதனாலே? பரிசுத்தாவியின் ஞானஸ்நானத்தினாலே. ஆகையினாலே அது நிஜம். ஆக பரிசுத்தாவியின் ஞானஸ்நானம் என்ற ஒன்று உண்டா என்று கேட்டால் உண்டு, அதுதான் நிஜம். தண்ணீர் ஞானஸ்நானம் அதனுடைய நிழல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். எதிர்பார்த்ததுக்கு மேல இந்த ஞானஸ்நானத்தை பற்றிய விளக்கம் வந்து கொடுத்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.